வணக்கம், என் பேர் நந்தகுமார். poweramp player வந்து நீங்கள் ஃபுல் வெர்ஷனாக எப்படி ஆண்ட்ராய்டு மொபைலை யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக poweramp player full version use பண்ணணும்னா நீங்கள் அறுபத்தி ரெண்டு ரூபா ப்ளே ஸ்டோரில் பே பண்ணி தான் நீங்கள் வாங்க முடியும். நீங்கள் அதை அறுபத்தி ரெண்டு ரூபான்னு வந்து நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா அது ஒன் இயர் தான் யூஸ் பண்ண முடியும். ப்ளஸ் அந்த ஒன் இயர் நீங்கள் பே பண்ணாமையும் யூஸ் பண்ணுறதுக்கும், ப்ளஸ் அறுபத்தி ரெண்டு ரூபா பே பண்ணாமல் லைஃப் லாங் எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு எப்படின்றத அந்த ஆப்ஷன் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பவர் ஆம்பு பவர் ஆம்ப் அன்லாக்கரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பவர் ஆம்ப் மட்டும் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Poweramp music player trial வெர்ஷனை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பவராம்ப் ஃபுல் வெர்ஷன் அன்லாக்கரை மட்டும் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ண முடியாது. ஏன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா நீங்கள் பே பண்ணிங்கன்னா தான் நீங்கள் அந்த இது நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அதை மட்டும் பவராம்ப் ஃபுல் வெர்ஷன் மட்டும் அதில் டவுன்லோட் பண்ணாமல் Poweramp music player trial version மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் யூசி ப்ரௌசர் போயிட்டு, யூசி ப்ரௌசர்னு கிடையாது, உங்களுக்கு எந்த ப்ரௌசர் ஈஸியாக இருக்கோ அந்த ப்ரௌசர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு கூகுளில் போயிட்டு பவராம்ப் ஃபுல் வெர்ஷன் அன்லாக்கர் அதை ஓப்பன் டைப் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஃபுல் வெர்ஷன் அன்லாக்கர் பார்த்தீங்கன்னா இது நாலஞ்சு வெப்சைட்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. எம் அப்டோப்டைடு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ப்ளே கூகுள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சாரி, நான் ஃபுல் வெர்ஷன் போகிறது பதில் அன்லாக்கர் ஃபுல் வெர்ஷன் போட்டுருக்கணும். நான் அன்லாக்கர் தான் போட்டிருக்கேன். ஓகே, நீங்கள் வந்து ஆன்ஆக்ஸ்ன்ற வெப்சைட்டில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ண முடியும். ரொம்ப யூஸ் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஈஸியாக பண்ண முடியுமோ அவ்வளோ ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதில் இதில் போன பிறகு நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு டவுன் பண்ணிகிட்டே வாங்க. கீழே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இதுமாரி பவர் ஆம்போட லோகோ வரும், வித் பூட்டோ லாக்கரோடு வரும். ப்ளஸ் அப்படியே கீழே டவுன்லோட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வரும். ஸ்க்ரீன்ஷாட்டு கீழே வந்தீங்கன்னா Poweramp full version unlocker two point twenty six cracked ஆப்னு கொடுத்துருப்பாங்க. மெயின் கிராக்டு ஆப்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பவராம்ப் ஃபுல் வெர்ஷன் அன்லாக்கர் வந்து டவுன்லோடுக்கு வந்து இது ஆப்ஷன் வரும். நீங்கள் இந்த டவுன்லோடை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். தென் நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடித்த பிறகு நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தனால ஜஸ்ட் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பவர் ஆம்ப் இன்ஸ்டால் பண்ணுறேன். ட்ரையல் வெர்ஷனை ஓப்பன் கொடுக்குறேன்.
என்னோடய மொபைலில் மோஸ்ட்லி எல்லா எவ்வளோ ஃப்ரீ மெமரி இருக்கோ எல்லா மெமரியும் ஃபில் பண்ணதுனால இந்த கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். இந்த சேஞ்ச் லோக் எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு மெனு ப்ரெஸ் பண்ணுங்கள். செட்டிங்ஸில் போங்க. செட்டிங்ஸில் போனீங்கன்னா ப பை பவர் ஆம்ப்னு கொடுப்பாங்க. அதர் பர்ச்சேசிங் மெத்தட்னு கொடுப்பாங்க. ஆல்ரெடி பர்ச்சேஸ்டாக இருந்தால் அந்த சீரியல் நம்பர் போட சொல்லி கேட்பாங்க. நம்ம தான் பர்ச்சேஸே பண்ணலையே. ஸோ இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு தென் பவர் ஆம்ப் அன்லாக்கர் நீங்கள் ஆனாக்ஸ் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணதுனால அதை இன்ஸ்டால் பண்ணிங்க. Power amp full version unlocker இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதை ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுக்கும்போது ஸ்டார்ட் பவர் ஆம்ப்னு கொடுக்கும். ஸ்டார்ட் கொடுங்க. பவர் ஆம்ப் ஓப்பன் ஆகிடும். ஆனால் பட் நீங்கள் வந்து மெனுவில் போய் பார்த்தீங்கன்னா தான் செட்டிங்ஸ் போங்க. லைசன்ஸ் செக் பெண்டிங்னு இருக்கும். அது வந்து நெட் ஆனில் இருக்கும்போது அது வெரிஃபிகேஷன் போக பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் வந்து எரர் வந்திருக்கு. ஏன்னா நம்ம ஒரிஜினல் வெர்ஷன் டவுன்லோட் பண்ணலை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி கிராக் பண்ணுறதுன்னா லக்கி ஒன் செகண்ட் யூசி ப்ரௌசரில் போயிட்டு lucky patcher A P K free download போடுங்க. Lucky patcher A P K free download. இதுவும் பார்த்தீங்கன்னா லக்கி பேச்சர் வெப்சைட்லாம் இருக்கும். நீங்கள் ஆனாக்ஸில் மட்டும் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். ஆனாக்ஸ் கிளிக் பண்ணுறேன். ஆனாக்ஸ் வெப்சைட்டில் போயிட்டு கீழே வந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அதே போலவே வந்து அந்த சாஃப்ட்வேரோட லோகோ கொடுத்துருப்பாங்க. தென் சாஃப்ட்வேரோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ். அது கீழே பார்த்தீங்கன்னா லக்கி பேச்சர் இதுமாரி ஆரஞ்சு கலரில் இருக்கனால அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ப்ராப்பராக வந்து டவுன்லோட் ஆகாது அது. அதனால் ஸோ அதுக்கு அடுத்ததாக இருக்க five point six point three A P K வந்து டவுன்லோட் கொடுங்க. அதுவும் சேம் டவுன்லோட் ஆப்ஷன் வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடித்த பிறகு லக்கி பேச்சரை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சதுனால லக்கி பேச்சர் ஓப்பன் பண்ணுறேன். Poweramp full version unlocker click பண்ணுங்கள். கிளியர் டேட்டான்னு இருக்கும். கிளியர் டேட்டா, இது கிளியர் டேட்டா கொடுங்க. Do you want to really want to clear all of the application data? Poweramp full version unlocker இருக்கும். எஸ் கொடுங்க.
ஓகே, தென் பவர் ஆம்ப் போங்க. அதில் சேம் கிளியர் டேட்டா கொடுங்க. கொடுத்து முடிச்சிட்ட பிறகு open menu patch, open menu patch போயிட்டு கஸ்டம்ஸ் பேட்ச் இருக்கும். கஸ்டம்ஸ் பேட்ச் போங்க. அதில் பார்த்தீங்கன்னா patch dot by dot songs dot underscore com dot max M P Z dot audio பிளேயர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி அப்ளை ஆப்ஷன் கேட்கும். அப்ளை கொடுங்க. அந்த டேட்டாஸ் என்னென்ன ஃபைல்ஸ்லாம் என்ன ஃபைல்ஸ்லாம் மிஸ் ஆகிருக்கோ அந்த ஃபைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து ரீஃபில் பண்ணிவிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பே பண்ண மாதிரி ரீஃபில் பண்ணிவிடும். ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இது ஓடிட்டுருக்கும். இன்னும் அபவுட் டூ ஜிபி ரேம்லாம் இருக்க மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடிட்டுருக்கும். முடிஞ்சிடுச்சு. ஜஸ்ட் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு ஃபுல்லாக வெளியில் வந்துடுங்க. வெளியில் வந்துட்டு இப்போ பவர் ஆம்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள். Thank you for purchasing Poweramp full version வந்திருக்கு. இருந்தாலும் நீங்கள் மெனுவில் போயிட்டு செட்டிங்ஸில் போயிட்டு இங்கே லைசன்ஸ் ஃபஸ்ட்டு என்ன லைசன்ஸ் வந்து பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்களா லைசன்ஸ் வெரிஃபைடு வந்துச்சு பார்த்தீங்களா. That's all. இதுதான் பவர் ஆம்பை நீங்கள் அன்லாக் பண்ணுறதோட அன்லாக் பண்ணுறது எப்படின்றது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் மொபைல் வந்து ரூட்டிங் பண்ணியிருக்கணும். ரூட்டிங் பண்ணாதான் நீங்கள் எல்லா ஒரிஜினல் சாஃப்ட்வேர்ஸையும் வந்து ஈஸியாக க்ராக் பண்ண முடியும். ஸோ உங்கள் மொபைல் வந்து ஒன் இயர் வாரண்ட்டி கிளியர் பண்ண மொபைலாக இருக்கணும். ஒன் பிலோ ஒன் இயருக்குள்ளே நீங்கள் ரூட்டிங் பண்ணிங்கன்னா கம்பெனியில் வந்து உங்களுக்கு சப்போஸ் சாஃப்ட்வேர் ப்ராப்ளமோ மொபைல் ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் வாரண்ட்டி கிளியர் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் மொபைல் வந்து one after one year mobile வந்தால் நீங்கள் நெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டிங் பண்ணுறது நிறைய சாஃப்ட்வேர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து அது என்ன ப்ரொசீஜர் அது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா போ இருக்கிற மாதிரி இருந்தால் இன் ஃப்யூச்சரில் நான் ரூட் பண்ணுறது எப்படின்ற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.